Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, dog பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பல கடந்த காலமாக வந்துட்டு நியூஸில் வந்துட்டு எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அங்கே நாய் கடிக்குது, இங்கே நாய் கடிக்குது அப்படின்னு. தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சில நாய்களோட வகைகளை மட்டும் தடை பண்ணியிருக்காங்க. அந்த நாய்களை வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு வளர்க்கவும் கூடாது. அப்படி மேபி வந்து எங்கேயா இருந்தாலும் லைசன்ஸும் உரிமை கார்பரேஷனில் வந்து உரிமை வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு 23 வகை நாய்களை வந்துட்டு தடை செஞ்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். கடந்த காலம் முன்னாடி நடந்த ஒரு இன்சிடெண்ட்டால் ரேட் பெய்லர் அப்படிங்கிற ஒரு டாகை வந்து தடை பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து pitbull terrier, Tosa Inu, American Staffordshire terrier, Brabosileria, Dogue Argentina, American bulldog, Boerboel, Kangal, Central Asian shepherd, Caucasian shepherd, South Russian shepherd, Tornjak, Akbash, ஜப்பானிய Tosa, Akita, mastiffs, Rottweilers, terrier, Rhodesian Ridgeback, wolf dog, Canario, Moscow cat, Cane Corso, bandog உள்ளிட்ட வகை நாய்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஆபத்தை விளைவிக்கும் இந்த 23 வகை நாய்களை வந்து இறக்குமதி செய்யவும் இனப்பெருக்கத்திற்கு தடை விதிக்கவும் பட்டிருக்கு. கலப்பினங்களை இறக்குமதி செய்வது, வளர்ப்பு பிராணிகளாக விற்பனை செய்வது உள்ளிட்டவற்றை எல்லாமே தடை பண்ணிட்டாங்க. சில பேர் வந்துட்டு பெட் அனிமலை வளர்க்காம அந்த பெட் அனிமலோடையே சேர்த்து இனப்பெருக்கம் செஞ்சு அதை வியாபாரமாகவும் சில டாக்ஸ் எல்லாமே விற்கிறாங்க. இதனால் வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஒரிஜினல் நாயான ராஜபாளைய நாயோட மவுஸ் குறைஞ்சி எல்லாருமே வந்து செல்லப்பிராணியாக வந்துட்டு வெளிநாட்டு கலப்பினங்களை வளர்க்குறதுனால வந்துட்டு அதோட திறனே மாறி இப்போ அதில் நிறைய இடத்துல வந்து அது ஆக்ரோஷமாக மாறிட்டு இருக்குது. இதை வந்து குறைக்கிறதுக்காக தான் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு 23 வகை நாய்கள் எல்லாமே வந்து தடை பண்ணிட்டாங்க. இனிமேல் நீங்கள் வந்து petanimal வளர்க்கணும் அப்படின்னா மறக்காமல் கார்பரேஷனில் வந்துட்டு அந்த அனிமலுக்கான உரிமத்தை நீங்கள் வாங்கிட்டு தான் வளர்க்கணும். அந்த உரிமை எப்படி வாங்கன்னு தெரிலனா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ சேனலில் போட்டிருக்கேன், மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நீங்களும் வந்து petanimal வளர்க்குற மாதிரி இருந்தால் கார்பரேஷன்லாம் உரிமையாக லைசன்ஸ் வாங்கிட்டு வளங்க. Okay friends, thank you.